ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற saree முழுக்க முழுக்க மல்மல் காட்டன் saree. Mulmul cotton saree பற்றி நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். மல்மல் காட்டன் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும். இது மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஃப்ரீ. இது நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்தாலே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இதில் இருக்க டிசைன் வந்து ஒரு ஒரு டிசைனும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லா கலரும் ரொம்பவே நல்லா இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை எந்த ஏஜ்ல உள்ள பீப்புள்னாலும் கட்ட முடியும்.
இந்த saree கம்மி ரேட்ல கிடைக்கிறதுனால இப்போ ஒருத்தங்க வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகும்.
வயசானவங்க கட்டலாம், யங் ஏஜ்கள் கட்டலாம், மிடில் ஏஜ்கள் கட்டலாம், யார் கட்டினாலும் ரொம்பவே அழகா இருக்கும்.
ஏன்னா வேலைக்கு போகும்போது அவங்க வந்து கம்மி ரேட்ல நிறைய அழகான saree நிறைய வாங்கி வச்சுக்கலாம்.
வயசானவங்களுக்கு இந்த மாதிரி saree வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா saree கட்டிட்டு போகும்போது பார்க்கறதுக்கும் அழகா இருப்பாங்க.
ஏன்னா வெயில் சமயத்துல அவங்க வீட்டிலே இருக்கும்போது saree கட்டிட்டு இருக்க ரொம்ப கஷ்டமா
அவங்களோட அந்த
இது மெயின்டைன்
இருக்கும்.
கம்ஃபர்டபுளா
அவங்களுக்கு இந்த மாதிரி
பண்றது ஈஸி அப்படிங்கிறதுனால
விட்டு அவங்க வெளியில வர மாட்டாங்க.
saree ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா
ஏன்னா இந்த
எல்லாருக்குமே இது வந்து
இருக்கும்.
காட்டன் saree வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
வயசானவங்க துவைச்சி காய வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இது எல்லாருக்குமே வாங்கி யூஸ் பண்ண முடியும்.
மேக்சிமம் நீங்க துணியை மிஷின்ல போடாம கையிலே துவைச்சிங்கன்னா
அந்த துணி ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவும் சைனிங் மாறாம அப்படியே இருக்கும். நீங்க இதுவே நிழல்ல காய வச்சீங்கன்னா அது வந்து சன்லைட் பட்டு போயிட்டு உங்களுக்கு கலர் வந்து ஃபேட் ஆயிரும். அதனால நீங்க எப்பவுமே நிழல்ல உணர வைங்க நனைச்ச துணியை. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும்.
நீங்க வீடியோவை நீங்க ரெகுலரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு.
அதை பத்தி ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து டெய்லி அப்டேட் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும்.
நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து 5ல இருந்து 6 நாள்ல ப்ராடக்ட் உங்க கைக்கு வந்து சேரும். ப்ராடக்ட் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான். இப்போ மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் எதுவும் இல்லை, கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற saree ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி கலர் அழகழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை உடனே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வேணுங்கிற சாரியை அவங்களே வாங்கிக்கட்டும். இந்த மல்மல் காட்டன் saree நம்ம கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கட்டியிருக்க ஃபீலே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதில் நியூ டிசைன் வந்திருக்கிறதுனால இதோட ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.